இந்தியாவுக்கு போகாதீங்க. ஆப்பிள் நிறுவனத்துக்கு ட்ரம்ப் செக். தமிழ்நாட்டுக்கு தான் பெரிய சிக்கல். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆப்பிள் நிறுவனத்தோட தலைவர் டிம் குக்குக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இந்தியாவுல தொழிற்சாலைகளை தொடங்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தொடர்பா ட்ரம்ப் விடுத்த எச்சரிக்கையில டிம் குக் கூட எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்க என்னோட ஃப்ரெண்டு, நான் உங்களை ரொம்ப நல்லா நடத்துறேன். ஆனா நீங்க பல பில்லியன்களை இந்தியாவுல முதலீடு செய்றீங்க. இப்போ இந்தியா முழுக்க கட்டடம் கட்டிடுறதா கேள்விப்பட்டேன். நீங்க இந்தியாவுல கட்டடம் கட்டுவதை நான் விரும்பல. இந்தியாவை கவனிச்சுக்க விரும்புனா நீங்க இந்தியாவுல கட்டடம் கட்டலாம். ஆனா நீங்க அமெரிக்க நிறுவனம் இந்தியாவுல கட்டடம் கட்டக்கூடாது. ஏன்னா இந்தியா உலகத்திலேயே அதிக வரி விதிக்கிற நாடுகள்ல ஒண்ணு. இதனால இந்தியாவுல உங்களோட பொருட்களை விற்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்க பல வருஷமா சீனாவுல கட்டின எல்லா பிளான்ட்டுகளையும் நாங்க பொறுத்துக்கிறோம். ஆனா இப்போ நீங்க இந்தியாவுல கட்டுறத நாங்க விரும்பல. இந்தியா அவங்கள அவங்களே கவனிச்சுக்கிட்டும். நீங்க அமெரிக்காவை பாருங்க அப்படின்னு ட்ரம்ப் எச்சரிச்சிருக்காரு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மேற்கொண்டு வரக்கூடிய நடவடிக்கையால ஐடி துறையில ஆரம்பிச்சு ஆட்டோமொபைல் துறை வரைக்கும் பல துறைகள் இந்தியாவுல பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுல முக்கியமா இந்தியாவுல தமிழ்நாடு அதிகம் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் இருக்கு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வர்த்தக போரை தொடங்கியிருக்காரு. உலகத்துல இருக்கக்கூடிய பெரும்பாலான நாடுகள் மேல வர்த்தக போரை அறிவிச்சிருக்காரு. 10% அடிப்படை வரி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகள் மேலையும் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த புதிய பதிலடி வரி விதிப்பின் மூலமா ஐரோப்பிய ஒன்றியம் 20% விகிதத்தையும் சீனா 34% வரியையும் எதிர்கொள்ளுது. இந்தியா 26%, தென்கொரியா 25% மற்றும் ஜப்பான் 24% வரி விதிக்கப்படுது. அதிகபட்சமா கம்போடியா மேல 49%, வியட்நாம் மேல 46%, இலங்கை மேல 44% வரி விதிக்கப்பட்டிருக்கு. சீனா மேல 34%, ஐரோப்பிய ஒன்றியம் மேல 20%, ஜப்பான் மேல 24% வரிகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த வரிகள் எல்லாமே தற்காலிகமா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல தான் இந்தியாவுல ஐபோன் உற்பத்தி மேற்கொள்ளப்படுது. இதை ட்ரம்ப் தடுக்கக்கூடிய பட்சத்துல அது இந்தியாவுக்கு பெரிய சிக்கலா மாறும். உதாரணமா ஐபோன் ஏற்றுமதி காரணமா தமிழகத்தோட ஏற்றுமதி ஃபர்ஸ்ட் டைம் இந்த தடவை $50 பில்லியன் தாண்டி இருக்கு. போன வருஷத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இது $9 பில்லியன் கூடுதலாகும். இது மூலமா இந்தியாவுல எந்த பெரிய மாநிலத்திலையும் இல்லாத அதிகபட்ச உயர்வை தமிழ்நாடு பதிவு பண்ணியிருக்கு. 2024-25 நிதியாண்டுல இந்தியாவோட ஏற்றுமதியில தமிழ்நாட்டோட மொத்த பங்கு 13.38%. இந்த தடவை 52.073 பில்லியன் மதிப்பிருக்கக்கூடிய வணிக பொருட்களை மாநிலம் ஏற்றுமதி செஞ்சது. போன வருஷம் தமிழ்நாடு 43.56 பில்லியன் செஞ்சது. அதாவது தமிழ்நாடு அரசு $9 பில்லியன் வளர்ச்சியை பதிவு பண்ணியிருக்கு. 2025 நிதியாண்டுல இந்தியாவோட மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில தமிழ்நாடு மட்டும் 41.2% பங்களிச்சது. தமிழ்நாடு மறுபடியும் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில இந்தியாவோட மிகப்பெரிய மாநிலமா மாறி இருக்கு. கர்நாடகா ஏற்றுமதி மதிப்பை விட 2 மடங்கு ஏற்றுமதியை தமிழ்நாடு மேற்கொண்டிருக்கு. தமிழ்நாடு மறுபடியும் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில இந்தியாவோட மிகப்பெரிய மாநிலமா மாற இருக்கு.
தொடர்ந்து 3வது வருடமா இதுல தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்கு. உத்தரப்பிரதேசத்தோட ஏற்றுமதி மதிப்பை விட 2 மடங்கு ஏற்றுமதியை தமிழ்நாடு மேற்கொண்டிருக்கு. இதனால உத்தரப்பிரதேசம் உட்பட எந்த மாநிலமும் எட்ட முடியாத உயரத்துல தமிழ்நாடு இருக்கு. இதுல ஐபோன் முக்கிய பங்கு வகிக்குது. இப்போ ட்ரம்ப் விடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கையால இதெல்லாம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.